நேத்தே அருணை போட்டு பொல பொலன்னு பொழந்து கழட்டினாரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அருணை பொழந்துட்டு அருணை தான் முதல் ஆளாக பார்த்தீங்கன்னா காப்பாத்துறாரு. இதை இவனை ஏன்டா காப்பாத்துறீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. ஏன்னா அருணே வெளியில போறேன்னு சொல்லிட்டாப்ல, காடு கீடு கொடுத்து வெளில அனுப்பிச்சு விடுங்க, இல்லை ஹோஸ்ட்டை எதிர்த்து பேசினா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில விரட்டி விடுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. போன வாரமும் பார்த்தீங்கன்னா கோவா கேங் எவ்வளோ ஆட்டம் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சௌந்தர்யாவையும் ஜாக்லின் தான் எடுத்தோடனே வந்து சேவ் பண்ணுவார். அதே மாதிரி தான் இந்த வாரமும் போட்டு அருண் நேற்று பொல பொலன்னு பொழந்தாரு. என்னதான் சொன்னாலும் அவன் வந்து பவித்ரா அண்ட் முத்துக்குமரன் சொன்னாங்கல்ல, தான் பிடிச்ச காலுக்கு வந்து தான் பிடிச்ச முயலுக்கு வந்து 3 கால்னு சொல்லிட்டு திரியிற ஆள் வந்து அருண். அப்புறம் முத்துக்குமரன் ஒன்று சொன்னார், தான் ஒரு விஷயம் ஒன்று சொல்றாரு அப்படின்னா கடைசி வரைக்கும் அதுலேயே தான் ஸ்டாண்டில் இருப்பார், அதை மாற்றிக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இது ஹோஸ்டே எதிர்த்து பேசுறாரு. ஏன்டா இதே வந்து கமலஹாசன் அவர்களை எதிர்த்து பேசினா நீங்க சும்மா விட்டுருவீங்களா? விஜய் டிவி விஜய் சேதுபதி அப்படின்னா உங்களுக்கு என்ன சும்மா போச்சா? அவன் இது ஷோ முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்துட்டு அவர் என்னை மாற்றி விடுறாரு, அவர் மேலதான் தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அவன் கொண்டு போறான். அப்படி இருக்கும்போது எதுக்குடா அவனுக்கு போய் சொம்படிச்சுக்கிட்டு இன்னுமே வந்து அவனை உள்ள வச்சிருக்கீங்க? போன சீசன்ல வந்து பிரதீப் வந்து எதுவுமே பண்ணவே இல்லை, ஹோஸ்ட்டை வந்து எதிர்த்து பேசினாரு. அதாவது கமல் சாரே வந்தாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்காக ஈகோ டச் பண்ணி வெளியில விரட்டி விட்டீங்க, ஹுமன் கார்டை காமிச்சு. இந்த சீசன்ல ஏன் வந்து கண்ணம்மா வீட்டுக்காருக்கு இவ்வளோ சொம்படிக்கிறீங்கன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்து ரஞ்சித்தை போட்டு பொழக்கிறாரு, செகண்ட் ப்ரோமோல அது அந்த ப்ரோமோ தேவையே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கேட்டால் யார் வெளியில போறான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனால் நிறைய பேர் வந்து தர்ஷிகா விஷால் ரெண்டு பேருமே வெளியில போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் வந்து அருண் என்ன தெரியுமா பண்ணுவான், ஒன்று இவ்வளோ பொல பொழந்தாங்கல்ல, பேசாமல் பொட்டியை சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு ஒழுங்காக விளையாடணும், அது ஒன்று. அப்படி அவன் பண்ணுவானான்னு கேட்டால் அவன் சொல்லி சும்மா இருக்காது. அவன் வந்து ஏன் போன வாரமே பார்த்தீங்கன்னா போன வாரமே அவனை பொழந்திருந்தாங்க அப்படின்னா மஞ்சள் விஷயத்தில் கரெக்டாக நேரம் ஆயிருந்தோம். நம்ம பண்ணுறது ரைட்டுன்னு நினச்சிக்கிட்டு போன வாரம் ஃபுல்லாக பண்ணி விட்டான். முந்தின வாரம் மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்ததுனால இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தொக்கா மாட்டிக்கிட்டான். அதனால வந்து ஒன்று பீக்கில் போயிட்டு என்னென்ன இரிட்டேட் பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணுவான். அவன் மெயினாக டார்கெட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி, இவங்கள தான் டார்கெட் பண்ணுவான். அதை தவிர்த்து மற்றவங்களெல்லாம் வந்து சைடாக தான் வச்சுக்குவான். விஜய் விஷால் வந்து தர்ஷிகாவோட ஒரு நாள் உட்காந்துருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா பிபியோட தெரிஞ்சு பிபி ஊதுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அடுத்த வாரம் ஒன்று சைலண்ட்டாக மூடிக்கிட்டு இருப்பான். அப்படி இருந்தாலுமே எல்லாரோட நாமினேஷனும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அருணா மட்டும்தான் இருக்கும். அருண் கண்டிப்பாக தொக்கா மாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. விஜேஎஸ்ஐ எதிர்த்து பேசின விஷயமா இருக்கட்டும், அருணோட ஆக்டிவிட்டி, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.